சார் பொன்முடி தீர்ப்பு எப்படி எதிர்பார்க்குறீங்க ஏன்னா அவர் அந்த அந்த தீர்ப்பு வந்தப்பையே அவரோட பதவி தகுதி நீக்க முடியாததான் சொல்லப்போகிறாங்க என்னமோ ஒரு ராஜினாமாவும் இல்லை என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்களா திமுக இந்த விஷயத்தில் எப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்துருக்கு தண்டனை என்ன என்ன தெரியு தண்டனை என்ன சொல்லன்னு நினைக்கிறேன் நான் பார்த்து மதம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்துல ஜெய்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் ஆயிர்ஸ் அதுக்கப்புறம் தான் அதுக்கப்பட்ட என்னங்கிறதை அவங்க சொல்வாங்க

வரலாறு காணாத மலை அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் நான் கூட நிவாரணம் வழங்குவதற்காக நான் இப்ப இங்க வேரப்பண்டி திரு செல்வம் அவர்களின் தந்தையார் மறைவு நிகழ்ச்சியில் கலந்துட்டு நேரம் அங்கேதான் போறேன் வந்து அதாவது இல்லை அவர் அமைச்சர் வேலு சோ ஊடகங்கள்ல சொன்னதை பார்த்தா அந்த நுழைவாயில நாங்கள் பாதுகாப்போம் அது வந்து ஹைவேஸ் இடத்துல இருக்கு நெடுஞ்சாலைத்துறை இடத்துல இருக்கு அதை நாங்கள் நிரந்தரமாக பாதுகாப்போம் அதற்கான நடவடிக்கை எடுப்போம் சொல்லியிருக்காரு என்ன செய்யறாங்கன்னு இன்னொன்று முதலமைச்சரை அழைத்து நாங்கள் சிலை வைக்கணும் இல்லை அது நீங்கள் கொடுத்தா கொடுங்க அப்படின்னு வேண்டுகோள் விடுத்ததா

அமைச்சர் சொன்ன தகவல நான் தொலைக்காட்சியில பேசிட்டு தான் அந்த பதிலேன் அரசு பராமரிக்கணும் ஏற்கனவே அது வந்து அந்த இட ஓனருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அரசாங்கம் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம இருக்கணும் எல்லாருடைய எதிர்பார்ப்பு மக்களவை தேர்தல் வரப்போகுது கூட்டணி நிலைப்பாடு பாஜகவோட போறதா பேசிக்கிறாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேர்தல் இந்த மாத கடைசியில அடுத்த மாதத்துல அதை பற்றி சார் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்